ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலை மாவுல சுவையான போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க, குழந்தைகளை விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் அளவுக்காண்டி இன்றைக்கி எல்லாமே பாக்கெட் மூலமாகவே சொல்கிறேன். இது வந்து கால் கிலோ கடலை மாவு எடுத்துருக்கிறேன். இது கால் கிலோ கடலை மாவு எடுத்து நல்லா வந்து சலிச்சுக்கலாம். நம்ம எந்த மாவு எடுத்தாலும் நல்லா சலிச்சிட்டு பண்ணும்போது தான் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லது. ஏன்னா அது பூச்சி ஈச்சி இருந்தாலும் நம்மளுக்கு தெரியும். இப்போ அதை யூஸ் பண்ணாமல் போட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா சலிச்சாச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் உருண்டையாக இருந்துச்சு, அதனால் அது கீழே போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ கடலை மாவுக்கு ரெண்டு பெரிய பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக நான் சாப்பரில் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் ரெண்டு கருவேப்பிலை, ரெண்டு மல்லித்தழை கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இந்த போண்டா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாயங்காலம் டீ டைம் இப்போ சாப்பிடும்போது நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் சூடாக சாப்பிடும்போது. இது கூடவே பார்த்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா பெருங்காயத்தூள் பேக்கெட்டு ஒரு பேக்கெட்டு, அப்புறம் மூணு பச்சை மிளகா வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நம்ம பச்சை மிளகா போட்டாலும் இதில் கொஞ்சம் நம்ம அரை டீஸ்பூன் மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. அது கூடவே கறி மசாலா பொடி கொஞ்சோண்டு, அப்புறம் கரம் மசாலா பொடி கொஞ்சோண்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாசனைக்கு போண்டா நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் அரை டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் வந்து தண்ணி விட்டு நல்லா வந்து நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டு பிசைஞ்சுக்குங்க. இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு பதத்துக்கு இது கலந்துக்கலாம். நம்ம வந்து கடையில் வந்து இந்த போண்டா இதெல்லாம் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்லேயும் அழகாக செஞ்சு இதெல்லாம் கொடுத்துர்லாங்க. ஏன்னா கடையில் வந்து எண்ணெயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட எண்ணெயெல்லாம் போ நாள்பட்ட எண்ணெயில் தான் போண்டெல்லாம் சுட்டு கொடுப்பாங்க.
தனி மிளகா போடணுமா?
அதெல்லாம் உடம்புக்கு கெடுதி. அதனால் நம்ம வீட்லேயும் இவ்வளோ அழகாக சூப்பராக செஞ்சுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம், டக்குன்னு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவு வந்து நல்லா வந்து பிசைஞ்சுக்குங்க. பிசைஞ்சு வந்து நம்ம எண்ணெய் காயிற அளவுக்கு இது ஊறுனா போதும், ரொம்ப நேரம் ஊறணும் கூட அவசியம் இல்லை.
பச்சை மிளகா வச்சுருக்கேன், இதுவும் போடவா?
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை லிட்ரு நான் ரீஃபண்ட் ஆயில் எடுத்துருக்கிறேன்.
அது மட்டும் இது மட்டும் போதுமா?
இது வந்து பார்த்திங்கன்னா ஜெம்ஸ் கோல்டு அரை லிட்ரு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாவு எடுத்து அதில் போட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா மேலே எலும்பி வருது. இப்போ எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து இப்படி எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டுக்குங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து கரண்டியில் போடும்போது எண்ணெய் மேலே தெ சாரி கையில் போடும்போது உங்களுக்கு வந்து எண்ணெய் மேலே தெறிக்குதுன்னா கொஞ்சம் சின்ன ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் எடுத்து அள்ளி போட்டாலும் அப்படியும் போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம போடும்போதே வந்து பார்த்திங்கன்னா போண்டா வந்து நல்லா மேலே எலும்பி வருதுங்க. இது கூடவே நீங்கள் கொஞ்சோண்டு வேணும்னா சோடா உப்பு ஆட் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சோண்டு லைட்டாக சோடா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் இப்படி திருப்பி திருப்பி போட்டுக்குங்க. அப்போ தான் நல்லா சீக்கிரம் நல்லா வேகும். இது நம்ம ஃபுல்லாகவே வச்சு போட்டுக்கலாங்க, சிம்மில் வைக்க வேண்டியதெல்லாம் இல்லை. ஏன்னா கடலை மாவுனால சீக்கிரம் வெந்துடும். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயும் ஜாஸ்தி குடிக்காது. இந்த அளவில் கரெக்டாக நீங்கள் போட்டிங்கன்னா. இப்போ எல்லா போண்டாவும் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கிற இருக்கிற போண்டா எல்லாத்தையுமே போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக சுவையான சூப்பர் போண்டா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் நல்லா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.